உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மாண்பைமிகு PR Gavai அவர்கள் அவரது இருக்கையில் அமர்ந்து வழக்கு விசாரணை நடத்தி கொண்டிருந்த போது RSS இயக்கத்தைச் சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் நீதிமன்றத்திற்குள்ளேயே அவரை அவமதிப்பு செய்கின்றார், காலணியை எடுத்து எறிந்து. இது நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலையை உருவாக்கியது. அதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில், சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு எமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கண்டன உரை ஆற்றிவிட்டு அந்த நீதிமன்றத்தை இருந்து வெளியேறிய போது ஒரு நபர், ராஜீவ்காந்தி என்கின்ற ஒரு வழக்கறிஞர், தலைவரின் வாகனத்திற்கு முன்பே அவரது இருசக்கர வாகனத்தை வேண்டுமென்றே நிறுத்தி ஒரு திட்டமிட்ட ஒரு சதிச் செயலாக தலைவரிடம் வம்பிழுத்தார். இது நாடு முழுவதும் காணொலி வாயிலாக அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இதை மையப்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக, RSS சாதியவாத கும்பல் மிகப்பெரிய திட்டத்தை தீட்டி தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைக்கும் வகையில் பல்வேறு அவதூறுகளை விதைத்து வருகின்றார்கள். சில வழக்கறிஞர்கள் ஆங்காங்கே உதிரித்தனமான ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதை கண்டித்து இதற்கு எதிர்வினை ஆற்றுகின்ற வகையில் தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணி சார்பில் கட்சி மற்றும் கட்சியின் தொண்டர்கள் அனைத்து மட்ட பொறுப்பாளர்களும் ஒருங்கிணைந்து எல்லா இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்படி மதுரையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பல்வேறு கட்சியை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அதிலே மதுரையில் இருக்கக்கூடிய கட்சியை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர் தம்பி சிறுத்தை கனி அவர்களும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார். பல்வேறு சமூக ஊடகங்களில் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்காக பல்வேறு அவதூறுகளை ரொம்ப ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில், பொதுமக்களை அச்சுறுத்துகின்ற வகையில், சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கின்ற வகையில் பாஜக RSS கும்பல் எங்களுக்கு எதிரான கருத்துக்களை விதைத்து வருகின்றார்கள். அவ்வாறு இருக்கையில் தம்பி சிறுத்தை கனி அவர்கள் ஒன்றும் ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் எந்த கருத்தையும் விதைக்கவில்லை. ஆனால் அந்த நிகழ்வுக்கு பிறகு தொடர்ந்து பாஜகவை சேர்ந்த RSS இயக்கத்தை சேர்ந்த பல்வேறு நபர்கள் அவரது தொலைபேசியை தொடர்பு கொண்டு அவரை அச்சுறுத்தி வருகின்றார்கள். நேற்று பாஜக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மாநகர் மாவட்ட செயலாளர் வீரமுத்து என்பவர் சிறுத்தை கனி அவர்களை தொடர்பு கொண்டு நீண்ட நேரம் அவரது தொலைபேசியிலே வாக்குவாதம் நடத்துகின்றார். அந்த வாக்குவாதம் முடிகின்ற வகையில் அவரை தூக்கி விடுவோம், நடமாட முடியாது என்கின்ற வகையில், அதாவது அதுக்கு நேரடியான பொருள் என்ன, கொலை செய்து விடுவோம், நீ உயிரோடு இருக்க முடியாது என்கின்ற வகையில் அந்த கொலை மிரட்டல் விடுத்து முடிக்கின்றார். தொடர்ந்து தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய திமுக அணி மிக வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் இந்த அணியை சீர்குலைக்க வேண்டும், உடைக்க வேண்டும், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை தமிழ்நாட்டு அரசியல் களத்திலிருந்து அந்த கூட்டணியில் தனிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இது போன்ற அச்சுறுத்தல்களை விடுவது, சமூக பதற்றத்தை உருவாக்குவது நீடித்து வருகின்றது. நாங்கள் சட்டத்தை நம்பக்கூடியவர்கள். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எங்களை அப்படிதான் வழிநடத்தி வருகின்றார். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து அந்த குற்றவாளியாக இன்றைக்கு தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய பாஜக கட்சியை சேர்ந்த மதுரை மாநகர மாவட்ட செயலாளர் வீரமுத்து அவர்கள் மீது சட்டப்படி இந்திய தண்டனை சட்டம் மற்றும் தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவரை இந்த சட்டத்தின் கீழ் சிறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக SP அவர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்கின்றோம். உரிய நடவடிக்கை எடுப்பதாக SP அவர்கள் உறுதிமொழி கொடுத்திருக்கின்றார்.
புகார் கொடுத்தாங்களே, அவங்க புகார் நீங்க கொடுத்தீங்க இல்லையா, அவருக்கும் இவருக்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்கா? இல்ல அவரை தனிப்பட்ட முறையில பேசுனாங்களா?
தனிப்பட்ட பகை எதுவுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க அரசியல் பகை. அவங்க வந்து இதை சாதியாக பார்க்குறாங்க. நாங்கள் வந்து பாஜகவை யாரையும் சாதியாக பார்க்கறதில்ல. கொள்கை அடிப்படையில் தான் எங்களுக்கு அவங்களுக்கு வேறுபாடு இருக்குது. ஆனால் அவங்க வந்து இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த சம்பவத்திலிருந்து சாதியாக அணி திரள்றாங்க. இப்போ இதுலேருந்து பார்த்தா தெரியுது அவங்களுடைய நோக்கம் என்ன நமக்கு தெரிஞ்சுக்கிற முடியுது. இப்போ தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த அமைதியான சூழ்நிலையை சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கணும், தேர்தல் நெருங்கி வருது. இப்போ திமுக கூட்டணிக்கு எதிராக ஏதாவது ஒன்று செய்யணுன்றதான் திட்டமிட்டிருக்காங்க. இது தமிழ்நாடு அரசு ரொம்ப சிவியராக ஆக்ஷன் எடுக்கணும். தமிழ்நாடு அரசு இதில் கூடுதலாக கவனம் செலுத்தணும். தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவரையோ ஒரு சாதாரண ஒரு மனிதரையோ அவதூறு பேசினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசு அப்படி எதுவுமே செய்யலை. நிறைய முகநூலில் உட்காந்துக்கிட்டு யூடியூப்பில் உட்காந்து நிறைய புது புது யூடியூப் சேனலில் உட்காந்து அவங்க பேசுகிறாங்க. வெளிப்படையாக எங்கள் தலைவர் பேரை சொல்லி பேசுகிறாங்க, கட்சியை சொல்லி பேசுகிறாங்க, அவதூறாக பரப்பிட்டுருக்காங்க, உண்மைக்கு புறம்பான செய்திகளை வந்து பதிவு செஞ்சுட்டே வராங்க. ஆனால் தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு பயன்படுத்தலை. SC/ST commission வந்து வேடிக்கை பார்க்குது. சூமோட்டோவாக SC/ST commission வந்து களத்துக்கு வந்திருக்கணும். இப்போ வந்து கரூர் சம்பவத்துக்கு சூமோட்டோவாக போனாங்கல்ல, அப்போ ஏன் வந்து ஒரு தமிழ்நாட்டில் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேர் இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கிறோம். அப்போ தலைவர் வந்து தலைவர் மீது, எழுச்சி தமிழர் மீது தமிழ்நாடு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல மதிப்பு இருக்குது. இதுக்கு எதிராக ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். அப்போ இந்த ஆக்ட் என்ன பண்ணுது? அரசு சும்மா தானே இருக்குது. அரசு வந்து இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை இன்னும் சிவியராக பயன்படுத்தணும். விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக நீ உண்மையை பேசு, ஆனால் அவதூறு பரப்புன்ற போது, தலைவருக்கு எதிராக அவதூறு பரப்புன்ற போது நீ அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது, SC/ST கமிஷனும் வேடிக்கை பார்க்கக்கூடாது. அவங்க சுமோட்டாவை இறங்கி எடுத்து இதை வந்து வழக்கு பதிவு செய்யணும். இது போன்ற வந்து சமூக ஊடகங்களில் எங்களுக்கு எதிராக கருத்து செய்யக்கூடியவர்களை இந்த ஆக்ட் படி, SC/ST atrocities act படி அவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணணும், FIR file பண்ணணும். அதில் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இன்னைக்கு ஃபோனில் வந்து மிரட்டக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்காது. இப்போ ஃபோனில் ஏன் மிரட்டுறாங்கன்னா அதெல்லாம் வேடிக்கை பார்க்குது அரசு. அதெல்லாம் அரசு வந்து இதில் ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்.
இல்ல எந்த
அரசுக்கு ஒரு பணிவான வேண்டுகோளை வைத்துக் கொள்கின்றோம். நாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, நிறையா வந்து ஆக்ட்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த விஷயத்தில் வந்து அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாதுன்னு நாங்கள் வந்து ஒரு பேக் ரிக்வஸ்ட் டு கவர்மெண்ட்.
உங்க பேர், டெசிக்னேஷன்.